சத்தியமா சொல்றேன், இதோட விலையை கேட்டிங்கன்னா நம்பவே மாட்டீங்க. ரீசெண்ட் டைம்ல நிறைய பேர் வாங்குறோம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் எப்படி யூஸ் பண்றது, இதை எப்படி பழக்க வைக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்கின உடனே கண்டிப்பா தண்ணி ஊற்றி கழுவிடாதீங்க. அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ்ல நிறைய தூசி இருக்கும். ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவுங்க. கண்டிப்பா டிஷ்வாஷிங் லிக்விட் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அரிசி மாவை தேய்ச்சி கழுவுங்க. அதோட கழுவுறதுக்கு தேங்காய் நார் தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா மைல்டான ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா மெட்டல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து அரிசி போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும் கொஞ்சம் கிரே கலர்ல இருக்கும். இப்போ ரெண்டாவது முறை மூணு மணி நேரம் ஊற வச்ச அரிசி இந்த டைம் யூஸ் பண்றேன். ஸோ அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதையும் கழுவிடுங்க. மூணாவது முறை கடைசி முறை வந்து தேங்காய் அப்படி இல்லைன்னா வெங்காயத்தை அரைச்சிட்டு கழுவி எடுத்துடலாம். அவ்வளோதான், அவங்களோட இடிக்கல் யூஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இதோட விலை எவ்வளோ இருக்குன்றதை கமெண்ட்ல யாராவது கெஸ் பண்ணுங்க. கரெக்டா இருக்கான்னு பார்ப்போம். Bye bye.